ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போகிறோம்னா தமிழக முதல்வர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆரம்பத்தில் வந்து சூப்பரான திட்டம் ஒன்று தொடங்கி வச்சிருக்காருங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆன்லைன் மூலிமா இலவசமாக பிறப்பு இறப்பு சான்றிதழ் பெறும் வசதியை பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பிகினிங்கில் தொடங்கி வச்சிருக்காருங்க. ஸோ இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரிஞ்சிருந்தும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து எப்படி இது வந்து அப்ளை பண்ணுறது, இதை எப்படி வந்து ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது, இதை பற்றிய ஒரு சில தகவல்லாம் இன்னும் நிறைய பேர் தெரியாமலே இருக்குங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா இதை பற்றிய முழு தகவலும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. அதாவது பிறப்பு இறப்பு சான்றிதழ் குறித்த முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிறப்பு இறப்பு சான்றிதழ் பெறுவதற்கு பார்த்தீங்கன்னா இனி வந்து அரசு அலுவலகங்களுக்கு சென்று அலைய வேண்டாம்ங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் பதிவு செய்து அதை பெற்றுக்கொள்ளலாம்ங்க. ஸோ இந்த வசதியை பார்த்தீங்கன்னா நம்ம முதல்வர் ஐயா தான் வந்து மார்ச் மாதம் பிகினிங்கில் தொடங்கி வச்சிருக்காரு. இதுவரையில் பிறப்பு சான்றிதழ் பெறுவதற்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த இருபத்தி ஒரு நாட்களுக்குள் அந்த பகுதியின் உள்ளாட்சி அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஊராட்சி இல்லை நகராட்சி இல்லை மாநகராட்சி, இதுல வந்து எந்த நக எதுல இருக்கீங்களோ அங்க போயிட்டு பதிவு செய்திருக்க வேண்டும்ங்க. அதாவது பாத்தீங்கன்னா குழந்தை வந்து எந்த ஹாஸ்பிட்டல்ல பிறந்துச்சோ அந்த ஹாஸ்பிட்டல் இருந்து பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புக்கு வந்து குழந்தை பிறப்பை பற்றிய தகவல் வந்து அனுப்பி வைப்பாங்க. அதே சமயம் வந்து நம்மகிட்டயே வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் கொடுப்பாங்க. அந்த அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் எடுத்துட்டு போயிட்டு நம்ம சம்மந்தப்பட்ட உள்ளாட்சிக்கு போயிட்டு அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணிட்டு ஒரு முப்பது நாட்கள் கழிச்சு வந்து பிறப்பு சான்றிதழ் வந்து போஸ்டர் மூலியமாவோ இல்லை நேரில் போய் வாங்குற மாதிரியும் இருக்கும். ஆனால் இந்த முறையில பார்த்தீங்கன்னா தற்போது வந்து மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆன்லைன்லேயே கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாங்க. அதாவது நீங்கள் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு சென்று பதிவு செய்வதற்கு பதிலாக ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா பதிவு செய்து சான்றிதழ் பெறும் வசதியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சென்னை மாநகராட்சியில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த வசதி நடைமுறையில் இருக்குங்க. இப்போது பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்தியிருக்காருங்க தமிழக முதல்வர். ஸோ இதன் மூலியமா பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஆன்லைன்ல வந்து இலவசமா பிறப்பு இறப்பு சான்றிதழ் பதிவிறக்கம் செய்யலாங்க. இதற்கு முந்தைய ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா நிகழ்ந்த பிறப்பு இறப்பு பற்றிய தகவல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஆன்லைன்ல பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அனைவருமே வந்து நீங்க ஃப்ரீயா ஆன்லைன்ல பார்த்தீங்கன்னா பிறப்பு இறப்பு சான்றிதழ் டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த வெப்சைட் தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த மாதம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா G C C A P P dot Chennai corporation dot G O V dot in. So இந்த வெப்சைட் வந்து இப்படி தாங்க இருக்கும் ஓப்பன் பண்ணிங்கன்னா. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணோம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தை வந்து எல்லாமே வந்து மோஸ்ட்லி வந்து ஹாஸ்பிட்டல் தாங்க பிறக்குது, மருத்துவமனை தான் பிறக்குது. ஸோ அந்த மருத்துவமனையில் பிறக்கிற குழந்தைக்கு நீங்கள் ஈஸியாக பர்த் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் குழந்தை வந்து வீட்டில் பிறந்துருந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்ம் ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்களா. ஸோ இதில் போயிட்டு நீங்கள் பர்த் ரிப்போர்ட்டிங் ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும், படிவம் எண் ஒன்றுன்ட்டு. ஸோ இதை நீங்கள் ஃபில் பண்ணி சம்மந்தப்பட்ட விஓ ஆஃபீஸில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா, உங்கள் ஊராட்சியிலையோ இல்லை எங்கே நகராட்சியிலையோ மாநகராட்சியிலையோ கொடுத்தீங்கன்னா அவங்க பதிவு பண்ணிடுவாங்க. பதிவு பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் கொடுப்பாங்க. அதை வச்சுட்டு நீங்கள் ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் குழந்தை வந்து ஹாஸ்பிட்டலில் பிறந்துச்சுன்னா நீங்கள் எப்படி பர்த் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணணும்னா, நீங்கள் சர்டிஃபிகேட் டவுன்லோட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணிட்டு அப்புறமேட்டுக்கு ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து குழந்தை வந்து மேலாக ஃபீமேலாக சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எந்த மாவட்டத்தில் குழந்தை பிறந்திருக்கு சூஸ் பண்ணணும். நான் இப்போ வேலூர் கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் சப்போஸ் சென்னையாக இருந்துச்சுன்னா அதுக்கு வெப்சைட் வேறங்க. அது Chennai corporation dot gov dot in. சென்னையாக சென்னையில் குழந்தை பிறந்து இருந்துச்சுன்னா கிளிக் here கொடுங்க, அது வந்து வேறு வெப்சைட்டுக்கு போகும். ஸோ அதில் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வேலூர் கொடுத்துட்டு அப்புறம் குழந்தை வந்து ஹாஸ்பிட்டலில் பிறந்துச்சா இல்லை ஹோமில் பிறந்துச்சா கேட்குறாங்க. சப்போஸ் ஹோம்னா ஹோம் கொடுத்துக்கோங்க, இல்லை ஹாஸ்பிட்டல் கொடுத்துக்கோங்க. ஹாஸ்பிட்டலில் கொடுத்துட்டு எந்த ஹாஸ்பிட்டல் நீங்கள் என்டர் பண்ணுங்க. ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு ஒரு பாப்பப் விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் சூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ நான் வந்து சிஎம்சி சாண்ட் ஹாஸ்பிட்டல் சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போது கொடுத்துட்டு அப்புறமேட்டுக்கு எந்த டேட்டில் வந்து குழந்தை பிறந்திருக்குன்னு நீங்கள் சூஸ் பண்ணுங்க. எந்த டேட்டில் வந்து குழந்தை பிறந்திருக்கு உங்களுக்கு தெரியும்ல, அதை நீங்கள் சூஸ் பண்ணி ஆகணும் இப்போது. ஸோ நான் வந்து ஒரு இருபது ஜான் டுவெண்ட்டி த்ரீ கொடுத்துக்கிறேங்க இப்போது. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்கள் மொபைல் நம்பர் வந்து என்டர் பண்ணுங்க. எந்த மொபைல் நம்பரும் பரவாயில்ல, ஏதாச்சும் ஒரு மொபைல் நம்பர் என்டர் பண்ணுங்க. என்டர் கொடுத்த உடனே உங்கள் சென்ட் ஓடிபி கொடுங்க. உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். ரிசீவ் ஆகிட்ட அப்புறம் உங்கள் நம்பர் வெரிஃபிகேஷன் பார்த்தீங்களா, அது ஜஸ்ட்டு வந்து அப்படியே நீங்கள் என்டர் பண்ணுங்கள். வியூ கொடுத்தீங்கன்னா இதில் வந்து வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து, அதாவது அந்த சாண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா இந்த டேட்டில் எந்தெந்த குழந்தை பிறந்திருக்கோ எல்லாமே விசிபிள் ஆகும். நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எனக்கு ஓடிபி ரிசீவ் ஆயிடுச்சு. நான் ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு நம்பர் வெரிஃபிகேஷன் நம்பரும் கொடுத்துட்டேன். வியூ கொடுக்குறேன் இப்போது. ஸோ வியூ கொடுத்தோடனே அந்த டேட்டில் வந்து எந்தெந்த குழந்தை பிறந்திருக்கு எல்லாமே விசிபிள் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த டேட்டில் வந்து என்னென்ன குழந்தை பிறந்திருக்கு இதில் காட்டுது. சரி, நீங்கள் என்ன பண்ணோம்னா ஜஸ்ட்டு வந்து எங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கனாலே ஸோ உங்களுக்கு வந்து வேறு ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் செக் பண்ணிக்கோங்க. இது சப்போஸ் உங்கள் குழந்தை இந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்து இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக வந்து பர்த் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. ஸோ இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எந்த ஹாஸ்பிட்டலில் உங்கள் குழந்தை பிறந்துச்சோ அந்த ஹாஸ்பிட்டல் நேம் என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கனாலே போதுங்க. நீங்கள் வந்து ஈஸியாக வந்து வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன்லேயே வந்து பர்த் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ராரோட சிக்னேச்சர் எல்லாமே வரும். கியூஆர் கோடும் கொடுத்துருக்காங்க. இதுக்காக நீங்கள் வந்து மாநகராட்சிக்கோ நகராட்சிக்கோ போய் அலைய தேவையில்லைங்க. வீட்டில் இருந்தபடியே ஈஸியாக பண்ணிக்கலாங்க. ஸோ இவ்வளோ தாங்க மெத்தட். ஜஸ்ட் நீங்கள் பிரிண்ட் கொடுத்தாலே போதுங்க, பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. நிறைய பேர் பர்த் சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்கன்னா நேம் இருக்காதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஹாஸ்பிட்டலில் ஏதாவது குழந்தை பிறந்துச்சுன்னா நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்குள்ளே வந்து நீங்கள் நேம் வந்து சம்மந்தப்பட்ட ஹாஸ்பிட்டலில் நீங்கள் கொடுத்துருக்கணும். அப்போ தான் அவங்க வந்து பதிவேற்றம் செய்யும் போது அந்த நேமும் சேர்த்து ப ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. சப்போஸ் நீங்கள் நேம் கொடுக்கலன்னா நீங்கள் அதுக்கப்புறம் தனியாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பஸ் இந்த பர்த் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா நேம் இருக்காது, அதாவது அந்த குழந்தை பேரே இல்லை. ஸோ இது நீ நேம் நீங்கள் எப்படி ஆட் பண்ண பார்த்தீங்கன்னா இதே வெப்சைட்டில் வந்து நேம் இன்க்ளூஷன் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நேம் இன்க்ளூஷன் ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மொபைல் நம்பர் கேட்கும். அந்த மொபைல் நம்பர் என்டர் பண்ணி சென்ட் ஓடிபி கொடுங்க. அதுக்கப்புறம் அந்த ஓடிபியை வெரிஃபை பண்ணுங்கள். வெரிஃபை பண்ண அப்புறம் ரிஜிஸ்டர் நம்பர் கேட்கும். ரிஜிஸ்டர் நம்பர் பார்த்தீங்கன்னா இதிலே இருக்கும்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதான் ரிஜிஸ்டர் நம்பருங்க. ஸோ இந்த நம்பர் நீங்கள் என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ண உடனே அதுக்கப்புறம் நீங்கள் நேம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ நான் மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிட்ட அப்புறம் ஓடிபி சென்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஓடிபி வெரிஃபை ஆயாச்சு. வெரிஃபை ஆகிட்ட அப்புறமேட்டுக்கு இங்கே ரிஜிஸ்டர் நம்பர் என்ட்ரு பண்ணுங்க. ரிஜிஸ்டர் நம்பர் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. அந்த நம்பர் நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் நேம் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இவ்வளோ தாங்க மெத்தடு. ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே வந்து பர்த் சர்டிஃபிகேட் வந்து நேம் ஆட் பண்ணுறதுக்காகட்டும் இல்லை டவுன்லோட் பண்ணுறதுக்காகட்டும் ஈஸியாக தமிழக அரசு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ டெத் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணுறது பார்க்கலாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் டவுன்லோட் போங்க, போய் டெத் கொடுங்க. டெத்து கொடுத்தோடனே டெத் சர்டிஃபிகேட் பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜெண்டர் வந்து மேலாக ஃபீமேலாக கேட்குறாங்க. சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிட்டு அப்புறமேட்டுக்கு டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துக்கோங்க. நான் வேலூரே கொடுத்துக்கிறேன் இப்போது. அதுக்கப்புறம் எந்த ஹாஸ்பிட்டலில் டெத் ஆனாங்க, சப்போஸ் வீட்லையா இல்லை ஹாஸ்பிட்டலையா கேட்குறாங்க. ஸோ வீட்டிலாம் வீட்டு கொடுத்துக்கோங்க, இல்லை ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலில் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் நேம் என்ட்ரு பண்ணுங்க. இங்கே நான் சிஎம்சி என்ட்ரு பண்ணிக்கிறேன் இப்போது. ஸோ அதுக்கப்புறம் வந்து டேட் ஆஃப் டெத் கேட்குறாங்க. ஸோ நான் ஜஸ்ட் என்ன பண்ணுறேன்னா இப்போது மார்ச் ஒன்று கொடுத்துக்கிறேன் இப்போது. தென் மொபைல் நம்பர் கே வந்து கேட்குறாங்க, அதை நீங்கள் என்ட்ரு பண்ணுங்க. அப்புறம் ஓடிபி ரிசீவ் ஆகும். அதுக்கப்புறம் வெரிஃபை பண்ண அப்புறமேட்டுக்கு நீங்கள் டெத் சர்டிஃபிகேட் வியூ பண்ணிக்கலாம். இந்த டேட்டில் எந்த பர்சன் டெத் ஆயிருக்காங்க இந்த ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு வியூ ஆகும். அது மூலிமா நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த டேட்டில் வந்து ஒரு பர்சன் டெத் ஆயிருக்காங்க. ஸோ அந்த நேம் இருக்கும். ஸோ இது சப்போஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் யாருன்ட்டு. ஸோ இவ்வளோ தாங்க. ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே வந்து பர்த் சர்டிஃபிகேட் ஆகட்டும் டெத் சர்டிஃபிகேட் ஆகட்டும் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதற்காக நீங்கள் வந்து மாநகராட்சிக்கு நகராட்சிக்கு போய் அலைய தேவையில்ல, வீட்டில் இருந்தபடியே இலவசமாக டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்து டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கிளாரிஃபை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். Thank you guys.